வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றம் உயில் Probate குறித்து வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை 7/12/2018 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் PT Asha அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். நம்ம நண்பர் ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் எங்கள் அண்ணன் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த வழக்கில் கண்ட சொத்தை பொறுத்த வரைக்கும் எங்கள் அம்மா என் பெயருக்கும் என் பிள்ளைகள் பெயருக்கும் ஒரு உயிலை எழுதி வச்சுருக்கிறாங்க. அந்த உயிலின் அடிப்படையில் நான் சொத்துரிமை கோர முடியுமா, அந்த வழக்கில் சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தார். அது சம்மந்தமாக அவருக்கு என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக விளக்கம் கொடுத்துருந்தேன். அவருக்கு கொடுத்த அட்வைஸு தொடர்பாக வழக்கு தீர்ப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைச்சது தான் இந்த தீர்ப்பு. Probate, உயில் Probate குறித்து இந்தியன் சக்சஷன் ஆக்டில் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சட்டத்தின் பிரிவு 2Fல ப்ரொபேட்டுக்கான விளக்கம் இருக்குது. சென்னை, பம்பாய், மேற்கு வங்காளம் ஆகிய பகுதிகளில் எழுதப்படும் உயிலும் அந்த பகுதிகளில் உள்ள சொத்துக்கள் குறித்து எழுதப்படும் உயிலும் கட்டாயமாக Probate செய்யப்படணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. மற்ற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் அது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் பதிவு செய்து கொள்ளலாம். மற்ற பகுதிகளை பொறுத்த வரைக்கும் உயிலுக்கு பதிவு கட்டாயம் இல்லை. உயிலை Probate பண்ணுறதுல ரெண்டு வகைகள் இருக்குது. ஒன்று ப்ரொபேட்டு, இன்னொன்று லெட்டர்ஸ் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் ஏற்கனவே உயில் Probate செய்வது எப்படி அப்படின்னு குறித்து ஒரு முன் தீர்ப்பு போட்டிருக்கோம். இப்போது உயிலில் எக்ஸிக்யூட்டர் யாராவது நியமிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அவர் Probate பண்ணணும். எக்ஸிக்யூட்டர் இல்லை அப்படின்னா அந்த உயிலின் பயனாளிகளில் ஒருவரோ அல்லது எல்லோருமோ சேர்ந்து லெட்டர் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் வாங்கணும். சென்னையை பொறுத்த வரைக்கும் சென்னை ஹைகோர்ட்டில் தான் போடணும். மற்ற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மாவட்ட நீதிமன்றத்தில் போடலாம். அதில் உயில் எழுதி வைத்தவரின் இதர வாரிசுகளை எதிர்மனுதாரர்களை சேர்த்து அசல் உயிலை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து அதன் உண்மைத்தன்மையை நிரூபித்து நீதிமன்றத்திலிருந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். இதுதான் ப்ரொபேட்டு பேசிக் ப்ரொசீஜர். இப்போது சென்னை சிட்டியில் உள்ள சொத்துக்களை பொறுத்து அல்லது சென்னையில் வைத்து எழுதப்பட்ட உயிலை வைத்து Probate செய்ய முடியாத நிலையில் ஒரு வழக்கில் பிரதிவாதியாக இருந்து எதிர்கட்சி பண்ண முடியுமா, அல்லது வாதியாக இருந்து தான் ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியுமா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கில் அந்த விஷயத்தை தான் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் குறிப்பாக ஒரு 3 ஜட்ஜ்மெண்ட்டை சுட்டி காட்டியிருக்காங்க. மிக அருமையான தீர்ப்புகள் அந்த முன் தீர்ப்புகள்லாம். நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் கிருஷ்ணவேணி அம்மாள். இந்த வழக்கு மத்தியில் அவங்க இறந்து போயிடுறாங்க. அதனால் அவங்களுடைய லீகல் ஹேர்ஸ் இந்த வழக்கில் ஆட் செய்யப்படுகிறாங்க. மொத்தம் 8 வாதிகள் இருக்கிறாங்க. பிரதிவாதிகளும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி பேர் பத்மாவதி அம்மாள். அவருடைய பிள்ளைகள் தான் இதர பிரதிவாதிகள். இந்த பத்மாவதி அம்மாள் யார் அப்படின்னா, வாதியான கிருஷ்ணவேணி அம்மாளின் சகோதரரின் மனைவி தான் இந்த பத்மாவதி அம்மாள். மீதியெல்லாம் அவருடைய வாரிசுகள். இப்போது இந்த வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் செய்கிறாங்க. அந்த வழக்கில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வழக்கில் நான் மொத்தம் 2 ஷெட்யூல் காட்டியிருக்கேன். இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதி என் சகோதரரின் மனைவி மற்றும் பிள்ளைகள். இந்த வழக்கில் காட்டப்பட்டுள்ள ஏ ஷெட்யூல் சொத்தானது எனக்கு 29/5/1971 தேதியிட்ட கிரயம் மூலமாக பாத்தியப்பட்டது. இந்த வழக்கில் கண்ட பி ஷெட்யூல் சொத்தானது எங்கள் அம்மாவான கோவிந்தம்மாளுக்கு 9/12/1933 தேதியிட்ட கிரயப்பத்திரம் மூலமாக பாத்தியப்பட்டது. எங்கள் அம்மா பி ஷெட்யூலை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் 23/11/1994 என்னையும் என் சகோதரரான கிருஷ்ணனையும் வாரிசாக வச்சுட்டு இறந்து போயிட்டாங்க. அதன் பிறகு நானும் என் சகோதரரான கிருஷ்ணனும் பி ஷெட்யூல் சொத்தை கூட்டாக அனுபவிச்சுட்டு வந்தோம். இந்த வழக்கில் காட்டப்பட்டிருக்கிற பி ஷெட்யூல் சொத்தில் ஒரு ஓலை வீடு இருந்துச்சு. அந்த வீட்டில் தான் என் பெற்றோரோடு நான் வாழ்ந்துட்டு வந்தேன். என் பெற்றோர் இறந்த பிறகு நான் பி ஷெட்யூல் சொத்தில் என் பணத்தை கொண்டு ஒரு வீட்டை கட்டினேன். அப்படி வீட்டை கட்டின பிறகு 1996 நான் வேறு இடத்துக்கு குடிபெயர்ந்து போயிட்டேன். அப்படி போகும்போது என் சகோதரரின் வாரிசுகளான அந்த பிரதிவாதிகளை எனக்கு பாத்தியப்பட்ட ஏ ஷெட்யூல் சொத்தின் ஒரு பகுதியில் குடியிருக்க ஒரு பெர்மிஷனை கொடுத்துட்டு நான் போனேன். அவங்க ஏ ஷெட்யூலில் ஒரு போர்ஷனில் அவங்க குடியிருந்துட்டு வந்தாங்க. இருந்தாலும் கூட இந்த வழக்கில் கண்ட பிரதிவாதிகள் ஏ ஷெட்யூல் சொத்தையும் முழுமையாக ஆக்கிரமிக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் ஆக்கிரமிக்கவும் செஞ்சிட்டாங்க.
அதனால் நான் 15/9/2003 ஏ ஷெட்யூலில் கண்ட ஆக்கிரமிப்பை நீக்கி எனக்கு சுவாதீனம் கொடுக்கணும்னு கேட்டும், பி ஷெட்யூல் சொத்துல கண்ட எனக்குரிய பாதி பங்கை பிரித்து தரணும்னு சொல்லி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினேன். அந்த வக்கீல் நோட்டீஸை பெற்றுக்கொண்ட பிரதிவாதிகள் எந்த நோட்டீஸும் அனுப்பலை. அதனால் அந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு சுவாதீன மீட்பு பரிகாரமும், பி ஷெட்யூலை பொறுத்து என்னுடைய பாதி பங்கையும் பிரித்து தரணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ வாதி தாக்கல் செஞ்சுருக்கிற வழக்கு recovery of possession and partition. இந்த வழக்கிற்கு பிரதிவாதிகள் தரப்பில் ஒரு எதிர் வழக்குரை போடுறாங்க. அந்த எதிர் வழக்குரையில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூல் சொத்து வாதிக்கு தான் பாத்தியப்பட்டது, அதில் நாங்கள் கட்சி செய்யவே விரும்பலை, அது வேண்டாம். ஆனால் பி ஷெட்யூல் சொத்தில் வாதிக்கு பாதி பங்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை இல்லை. ஏன்னா வாதியின் தாயாரான கோவிந்தம்மாள் இந்த பி ஷெட்யூல் சொத்து முழுவதும் கிருஷ்ணனின் வாரிசுகளுக்கும் மற்றும் பன்னீர்செல்வம், செந்தாமரை செல்வி ஆகியோர்களுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயிலை எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த உயிலின் அடிப்படையில் இந்த பி ஷெட்யூல் சொத்து முழுவதும் அவர்களுக்குத்தான் பாத்தியப்பட்டது. அதனால் வாதிக்கு இந்த பி ஷெட்யூல் சொத்தில் எந்த பங்கும் கிடையாது. இந்த பி ஷெட்யூலை பொறுத்து கோவிந்தம்மாள் எழுதி வைத்திருக்கிற உயிலை Probate செய்வதற்கான நடவடிக்கையை நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் வாதியினோட வழக்கை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. நீதிமன்றம் இஷ்யூஸ் ஃப்ரேம் பண்ணுறாங்க. சாட்சி விசாரணைகள் முடிஞ்ச உடனே அந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற சூட்டை டிகிரி பண்ணுறாங்க. என்ன கிரவுண்டில் பண்ணுறாங்கன்னா, இந்த வாதிகள் கோவிந்தம்மாள் எழுதி வைத்ததாக சொல்லப்படும் உயில் வந்து Probate செய்யப்படலை அப்படிங்கிற கிரவுண்டில் டிகிரி பண்ணுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து முதல் மேல்முறையீடு பண்ணுறாங்க. முதல் மேல்முறையீடும் கீழ்கோர்ட்டு டிகிரியை கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சிருக்கிற முதல் மேல்முறையீட்டை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து இந்த பிரதிவாதிகள் வந்து உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடு பண்ணுறாங்க. இந்த மேல்முறையீடு விசாரணைக்கு வந்தப்போ இந்த பிரதிவாதிகள் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதம் வைக்கிறார்னா, கோவிந்தம்மாள் அவரது மகனான கிருஷ்ணனின் வாரிசுகளுக்கு ஒரு உயில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அந்த உயிலை Probate பண்ணுவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்துகிட்டு வர்றோம். அந்த சங்கதியை நாங்கள் கீழமை நீதிமன்றத்தில் சொன்னோம், நாங்கள் Probate பண்ண நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்னு. ஆனால் அதை வந்து கண்டுகொள்ளாமல் விசாரணை நீதிமன்றம் எங்களுடைய கட்சியை ஏற்றுக்கொள்ள மறுத்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறது தப்பு. அதையே உறுதி செய்து முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றமும் எங்கள் அப்பீலை டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறது தப்பு, அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீல் அலோவ் பண்ணுங்கள், நாங்கள் Probate பண்ணதுக்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாதி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வார்த்தை வைக்கிறாரு? உயில் Probate பண்ணலை, Probate பண்ணாத உயிலை வச்சு கட்சி பண்ணுறதுக்கு இந்த பிரதிவாதிகளுக்கு சட்டப்படி அருகதையே கிடையாது. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் கிழமை நீதிமன்றங்கள் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அதனால் இதில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி அவங்க ஆர்கியூ பண்ணுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க? இந்த வழக்கில் கண்ட ஏ ஷெட்யூலில் சொத்தை பொறுத்து பிரச்சனையே இல்லை, அது வாதியின் தனிப்பட்ட சொத்து, அதை பொறுத்து எந்த கட்சியையும் பிரதிவாதிகள் பண்ணலை. பி ஷெட்யூலை பொறுத்து மட்டும்தான் பண்ணுறாங்க. உண்மையில் பி ஷெட்யூல் சொத்து கோவிந்தம்மாளுக்கு பாத்தியப்பட்டது. கோவிந்தம்மாளின் வாரிசுகள் தான் இந்த வழக்கில் கண்ட வாதியான கிருஷ்ணவேணி அம்மாளும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியின் கணவரான கிருஷ்ணன். கோவிந்தம்மாள் தன்னுடைய சொத்துக்களை பொறுத்து எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போயிட்டாங்க. அப்போது சட்டப்படி வாரிசு அடிப்படையில் இருவருக்கும் சரிசம பங்கு இருக்குது. அதனால் அந்த பிசிடி சொத்தில் எனக்கு பாதி பாகம் உண்டு அப்படின்னு வாதி கட்சி பண்ணுறாங்க. இந்த பிரதிவாதிகள் என்ன சொல்கிறாங்க? கோவிந்தம்மாள் எந்த டாக்குமெண்ட்டும் எழுதி வைக்காமல் இறந்து போனாங்க அப்படின்னு வாதி சொல்கிறது பொய். கோவிந்தம்மாள் உயிரோடு இருக்கும்பொழுதே எங்கள் பேருக்கு ஒரு உயில் எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த உயிலின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்களை கிருஷ்ணனின் பிள்ளைகள் வந்து அடைந்து கொள்ளணும்னு எழுதியிருக்காங்க. அந்த உயில் சென்னையில் எழுதப்பட்டிருக்கு, அதனால் அங்கே Probate செய்வதற்கான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்கிறாங்க. இந்த வழக்கில் உயில் எழுதி வைத்த கோவிந்தம்மாள் வந்து 94ல் எழுதி இறந்து போயிருக்காங்க. வாதி இந்த வழக்கை 2004ல் தாக்கல் பண்ணியிருக்காரு. 10 வருஷமாக அந்த உயிலை Probate பண்ணுவதற்கான எந்த நடவடிக்கையையும் இந்த பிரதிவாதிகள் வந்து எடுக்கலை. கோவிந்தம்மாள் எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் சொத்தில் எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லி வாதாடுற பிரதிவாதிகள் வந்து அந்த உயிலை சட்டப்படி மெய்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை வந்து எடுத்திருக்கணும். ஏற்கனவே Hansam Das Narayanadas versus Gulabi Bai AIR 1927 Madras page number 1054 அப்படிங்கிற வழக்கை சுட்டிக்காட்டி உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, சொத்துல ஒரு பங்கு எங்களுக்கு பங்கு உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு உயிலின் அடிப்படையில் பிரதிவாதிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் அந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட சொத்தானது சென்னையில் அமைந்திருக்கு. அப்படி சென்னையில் அமைந்துள்ள சொத்துக்களை பொறுத்து கட்டாயமாக Probate பண்ணணும். Probate பண்ணாத நிலையில் சொத்தில் எந்த உரிமையும் கோர முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கு தீர்ப்பு இந்த வழக்குக்கு பொருந்தும். அதுபோக உச்சநீதிமன்றம் ஹெம் நெலினி ஜமுடா வெர்சஸ் ஐசோலிம் Saroj Bashini AIR 1962 SC page number 1471 அப்படிங்கிற வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உயிலின் அடிப்படையில் உரிமை கோரும் வழக்கு தரப்பினர் அந்த உயிலை சட்டப்படி மெய்ப்பித்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு தீர்ப்புகளையும் பின்பற்றி சென்னை உயர்நீதிமன்றம் M Vaiduriyammal versus PL Luciana Sayamma and others 1997 2 MLJ page number 2 அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. மொத்தத்தில் இந்த மூணு வழக்கு தீர்ப்புகளிலிருந்தும் உயிலின் அடிப்படையில் சொத்துரிமை கோருபவர் அந்த உயில் சென்னையில் அமைந்திருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக Probate பண்ணணும். அப்படி Probate பண்ணாத நிலையில் சொத்தில் எந்த உரிமையும் கோர முடியாது அப்படின்னு தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இங்கே கோவிந்தம்மாள் வந்து 1994 எழுதியிருக்காங்க. வாதி வழக்கு 2004 போட்டிருக்காங்க. 10 வருஷமாக உயிலை Probate பண்ணுவதற்கான எந்த நடவடிக்கையும் இந்த பிரதிவாதிகள் எடுக்காததுனால அவங்களுக்கு கட்சி பண்ணுவதற்கான தகுதியே இல்லை, அவங்களுடைய வாதத்தை ஏற்றுக்கிடவே முடியாதுன்னு சொல்லி இந்த பிரதிவாதிகள் தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீட்டை தள்ளுபடி செஞ்சு நீதியரசர் வந்து உத்தரவிட்டிருக்கார். இப்போ இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும்? அழகாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? சென்னையை பொறுத்த மட்டில் சென்னையில் எழுதப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, அல்லது சென்னையில் உள்ள சொத்துக்களை பொறுத்து எழுதப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக Probate செய்யப்படணும். Probate செய்யப்படாத நிலையில் அந்த உயிலின் அடிப்படையில் சொத்துரிமை கோரி வாதியாக இருந்து ஒரு வழக்கை தாக்கல் செய்யவோ அல்லது பிரதிவாதியாக இருந்து எதிர்க்கட்சியாடவோ முடியவே முடியாது அப்படிங்கிறத அந்த தீர்ப்பு சொல்லுது. சுருக்கமாக சென்னையை பொறுத்த மட்டிலும் எழுதப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, அதில் சென்னையில் உள்ள சொத்துக்களை பொறுத்து எழுதப்பட்ட உயிலாக இருந்தாலும் சரி, கட்டாயமாக Probate செய்யப்படணும் அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.